அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி. ஐயோ இங்க மாட்டாரு, அது மோசமான மாடு. ஐயோ முடியாதுடா தம்பி, ஆத்தாடியே கொஞ்சம் இல்லைங்க, இங்கிட்டு போய் இங்கிட்டு வந்துரும் போல இருக்கு. அல்லு விடுதா தம்பி, முடியாதுடா தம்பி, போதும்டாப்பா. இந்த மாடை பிடிக்க போய் அந்த மாட்டை மாட்டின கதையா இருக்கு. மதுரை மாவட்டம் வளையங்குளம் கருப்சாமி கோயில் மாடுப்பா.
ஏ சைக்கிள்ல கயிறு மாட்டிருக்குப்பா. ஏ தூக்கிட்டு போ, ஓட்ட முடியாது.
சார் இன்னொரு சைக்கிள் கொடுக்கணும், கொடுத்துருங்க சார்.
அதை தூக்கிட்டு போ, சைக்கிளை தூக்கிட்டு போ, கயிறு மாட்டிருக்கு பாரு.
இன்னொரு சைக்கிள் கொடுக்கணும், கொடுத்து விட்டுருங்க.
ஐயா ஒரு சைக்கிள் சொல்லியாச்சு, தங்க கயிறு வாங்கிட்டீங்க.
டிடிவி தினகரன் மாட்டுக்கு சைக்கிள் தான் சார். டிடிவி தினகரன் மாட்டுக்கு சைக்கிள் சொன்னாங்க. மதுரை அவனியாபுரம் திரளி ஐயனார் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்பா மாட்டுகள் அங்கிட்டு போங்கப்பா.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அழகாபுரி காவல்துறை துரைசாமி மாடுப்பா.
ஏய் மாட்டுகள் இங்கே நிற்க கூடாது. ஏய் மாட்டுகள் அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போ, அங்க நிற்கிற, அங்கிட்டு போ, மாட்டுகள் அங்கிட்டு போ, இங்கே நிற்காத தம்பி, இங்கே நிற்காதப்பா.
சார் 369 பணியன் மாட்டு உள்ள வந்துட்டார் சார்.
அந்த
சார் பிஆர்ஓ சார் 369 305 369.
ஏ வந்து
வாடா வாடா வாடா, மச்சக்கால மயிலக்கால நிறமே பிள்ளை நிறத்துல அருமையா இருக்கியடா, அழகா இருக்கியடா, லட்சணமா இருக்க, வெளியில வாடா தம்பி, வாடா வெளியில வாடா.
ஏ 365?
ஜெயிச்சு
ஏ 300. ஏ தம்பி அப்பா,
ஓனருக்கு பெருமை தேடிக்குறா தம்பி. உள்ள இருந்து ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்று ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது.
ஏ 365 அப்படியே வெளியே போயிரு. ஏ 365. ஏ இந்த புடிச்சிடியா அதோட மாடோ 365 தூக்கு, அப்படியே தூக்கு அவட.
ஏ 360 மொட்டை மொட்டை வெளியில போ மொட்டை.
ஏ இந்த 365 தூக்குப்பா அப்படியே.
ஏ தம்பி யாரா நீ,
ஏ ஏன் அப்போ
யாரா நீங்களா, எங்கேரா இருந்து வர்றீங்க சார்?
சார் அந்த மணியை பிடிக்கிட்டு உள்ள விடுங்க சார். அப்படியே சார் அந்த மணியை வாங்கிட்டு அந்த 365 பிடிங்க.
அந்த 365க்கு நீங்க கையில் வச்சிருக்க பிஸ்கட் பாக்கெட்ல 2 கொடுங்க சார். அதான் அந்த பிஸ்கட் பாக்கெட்ல 2 கொடுத்து அனுப்புங்க சார். அரியலூர் மாவட்டம் அம்பாவூர் இஎம்பிரஸ் பாஸ்கர் மகள் வீரத்தமிழச்சி மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர். தயவு செய்து கொம்பை பிடிக்காது. என்ன நம்ம சவுண்டே காணுமே நம்ம ஆடியன்ஸே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.